அண்ணாச்சி, சக்கரை 10 கிலோ எவ்வளோ அண்ணாச்சி?
சக்கரை 10 கிலோவா? 450 ரூபா தம்பி.
450 ரூபாயா? 8 கிலோ கொடுங்க அண்ணாச்சி சக்கரை. அண்ணாச்சி, 8 கிலோ சக்கரை கொடுங்க, 10 கிலோ வந்துட்டு சீட்டு எழுதி கொடுங்க அண்ணாச்சி.
தம்பி, இப்போ 8 கிலோ வேணும், ஆனால் 10 கிலோ சீட்டு எழுதி கொடுக்கணுமா? யார் கடைக்கு தம்பி?
கணேஷ் ஸ்வீட் கடைக்கு அண்ணாச்சி.
கணேஷ் ஸ்வீட் கடைக்காப்பா? இந்த போட்டார். தம்பி இந்தாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன்பா.
இந்தாங்க அண்ணாச்சி.
400 ரூபா கொடுத்துருக்கீங்க, 360 தான். 40 ரூபா மீதி கொடுத்துட்டேன், சரியா?
பில் அண்ணாச்சி.
சீனி 10 கிலோ 450. நீ சொன்ன மாதிரி தான் எழுதியிருக்கேன், சரிங்களா?
அண்ணாச்சி கடைக்கு வந்ததுக்கு 90 ரூபா லாபம். சரி, போயிட்டு வரேன் அண்ணாச்சி.
சரிப்பா. இந்த பையன் செஞ்சதை ஃபஸ்ட்டு அந்த கணேஷ் ஸ்வீட் கடைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். நல்ல வேளை நம்பர் இருந்துச்சு. ஹலோ அக்கா, இது தம்பி யாரையாவது கடைக்கு அனுப்புனீங்களா? பக்கத்து வீட்டு பையனா? ஆ ஆ. சர்க்கரை எடை வைக்காம அனுப்பிட்டேங்க்கா, கொஞ்சம் கோச்சிக்காம அனுப்பி விடுங்களேன். அவன்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க. ஆமாம், தெரியாமல் கம்மியாக போட்டு அனுப்பிட்டேன், அனுப்பிட்டு விடுங்க. ஆமாம், சரிக்கா.
அண்ணாச்சி, யாரோ சொல்லிட்டாங்களாட்டுக்கு அண்ணாச்சி. நீங்கள் 10 கிலோவே சக்கரை கொடுங்க அண்ணாச்சி.
தம்பி, நான் தான்ப்பா ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ஏன் அண்ணாச்சி இப்படி சொன்னீங்க?
தம்பி, அவங்களே அனாதைக்கு ஸ்வீட்டு இலவசமாக செய்கிறதுக்காண்டி கூலி கூட வாங்காமல் செஞ்சு கொடுக்காங்க. கொட்டேஷனோட நம்மகிட்ட எல்லா சாமியும் கலர் பொருள்லேருந்து எல்லாமே வாங்கிட்டாங்க. சக்கரை வீட்டில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு தான் வாங்குறது தான் உன்னை அனுப்பியிருக்காங்க. நீ என்ன செஞ்ச, அந்த சக்கரையில் 2 கிலோ வந்து என்ன செஞ்சுட்ட, திருடுற. அந்த 90 ரூபா திருடி உனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? நீ வந்து அனாதை குழந்தைக்கு செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்ல தம்பி, கொஞ்சம் அவங்களுக்கு செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுக்காம இரு, சரியா? ஒழுங்கா இரு தம்பி. நான் நேரு நல்ல வேளை அவங்கள்ட்ட வந்து நீ தான் 2 கிலோ சக்கரை எடுத்துன்னு சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அப்படியே திருந்தியே பார்க்கறது தான் சொல்லாமல் விட்டேன் நான்.
அண்ணாச்சி, இதெல்லாம் எனக்கு தெரியாது அண்ணாச்சி, தெரியாமல் பண்ணிட்டேன் அண்ணாச்சி. நீ 10 கிலோவை கொடுத்துருங்க அண்ணாச்சி. இந்தாங்க அண்ணாச்சி.
கொடுப்பா.
இந்தாங்க அண்ணாச்சி காசு.
10 கிலோ போட்டு தரேன்ப்பா.